வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த ஜூலை ஏழாம் தேதி ரொம்ப சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதில் கோவில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்ட பிற்பாடு பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்படி தெளிக்கப்பட்ட புனித நீர் வந்து வெறும் can water தான், சாதா தண்ணியை தான் ட்ரோன் மூலமாக தெளித்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான தகவல் சமூக வலைதளங்களில் அதிகமாக ஷேர் பண்ணுற அந்த வீடியோக்கள்லாம் பார்த்தப்போ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம நேரில் கலந்துக்கிட்டோம், அந்த புனித நீர் கிட்டத்தட்ட ஒரு நாலு இடத்துல நம்ம மேலே பட்டது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு தருணத்துலையுமே அந்த புனித நீர் அவ்வளவு மணமாக இருந்தது. அவ்வளோ அந்த தண்ணி நம்ம மேலே படும்போது அவ்வளோ ஒரு பக்தி பரவசமாக இருந்தது. அதனால் தயவு செஞ்சு can water தான் அப்படின்னு சொல்லி தவறான தகவல்களை பரப்பாதீங்க. கேன் மூலமாக அந்த ட்ரோனில் ஊற்றிருப்பாங்களா இருக்கும். ஏன்னா ரொம்ப உயரமான கட்டிடங்கள், கோவில் மேல்தளத்துலலாம் நின்று புனித நீர் தெளிக்கும் பொழுது பெரிய பெரிய அண்டாவிலையோ அல்லது பாத்திரங்கள்லையோ புனித நீரை மேலே கொண்டு போக முடியாது. கேன் மூலமாக அவங்களுக்கு பெரிய கட்டிடங்கள் மேலே கொண்டு போய் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக புனித நீரை கேனில் ஊற்றி வச்சுருப்பாங்களா இருக்கும். அதனால் பக்தர்கள் வந்து ஐயையோ இப்படி செஞ்சுருக்காங்களா அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. புனித நீர் யார் யாருக்கெல்லாம் பட்டுதோ அவங்களெல்லாம் அதை நிச்சயம் உணர்ந்திருப்பீங்க. அவ்வளோ ஒரு மனமாக இருந்தது. அதனால் இப்படி செஞ்சுருக்காங்களே அப்படின்லாம் அந்த வீடியோக்களை பார்த்துக்கிட்டு நினைக்காதீங்க. உண்மையிலே அது வந்து ஒரு அற்புதமான நீர், புனித நீர் தான். அது பட்டப்போ நமக்கு அந்த ஒரு ஃபீல் உணர முடிஞ்சுது. இதை கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும். அது தவறான தகவலை பரப்புகிறாங்களே, நம்ம அதுக்கு ஒரு பதில் வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது.